Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் விலங்கியல் வித்தகர் பெரியவா மான்கள் முயல்கள் குதிரைகளுக்கு நம் பெரியவா அளித்த விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். சென்னையில் உள்ள IIT கல்லூரி வளாகத்தில் ஜலகண்டேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் நடந்த சில நாள்களுக்குள்ளாகவே மகா சுவாமிகள் அந்த கோவிலுக்கு விஜயம் செய்தார். தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்து புல்தரையில் உட்கார்ந்து விட்டார். பச்சை பசேல் என்ற பசும்புல் மரகத வண்ணமாக பளிச்சிட்டது. பெரியவாளுக்கு எதிரில் கல்லூரி பேராசிரியர்கள், உயர் அதிகாரிகள் அனைவரும் இருந்தனர். கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு உடனே பெரியவா புறப்பட்டு போய் விடுவார்களோ என்று தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு பெரியவா புல்தரையில் தாமாகவே விசிராந்தியாக உட்கார்ந்து கொண்டதில் நிரம்ப மகிழ்ச்சி. காட்டுப்பகுதியாக அடர்ந்த மரம், செடி, கொடிகள் மண்டியிருந்த இடத்தில் கட்டப்பட்டிருந்தது அந்த கல்லூரி. சிறிது நேரத்தில் சில மான்கள் துள்ளி கொண்டு வந்தன. பெரியவாளை பார்த்து மெய்மறந்து நின்றன. பெரியவாளும் மான்களின் அழகை ரசித்து கொண்டிருந்தார். பெரியவாள் சொன்னார், மான்களுக்கு கண் ரொம்ப அழகு. மான்கள் வெஜிடேரியன், புல்தான் சாப்பிடும், மனோவேகத்தில் ஓடும். அடுத்ததாக முயல் கூட்டம் வந்தது. முயல்கள் எந்த விலங்கினத்தைச் சேர்ந்தவை? அவற்றினுடைய கால்களினுடைய அமைப்பு. முயல் குட்டியின் காதை பிடித்துத்தான் அதை தூக்கணும். இனப்பெருக்கத்தில் முதல் வரிசையில் இருப்பவை எலியும் முயலும்தான். ஒரு முயல் தம்பதி 2 வருஷத்தில் சுமார் 40 முயல்களை உருவாக்கிவிடும். என்னென்ன தகவல்கள் நம் மகா பெரியவா அருளியது. பேராசிரியர்கள் மாணவர்களாய் எதிரில் நின்று கொண்டிருந்தார்கள். எல்லாருக்கும் முயலை தெரியுமே தவிர முயலை பற்றி தெரியாது. பெரியவா முண்டோக உபனிஷத் படித்திருப்பார்கள். முயல் உபனிஷத் என்று அபூர்வ உபனிஷத்தையும் கண்டுபிடித்திருப்பார் போல. முயல்கள் ஓடி போயின. கனைப்பு ஒலி கேட்டது. திரும்பி பார்த்தால் குதிரைகள். குதிரைகள் 3 கால்களில்தான் நிற்கும். 4வது கால் தரையில் படாது. நாய் மாதிரி குதிரைக்கும் எஜமான் விசுவாசம் அதிகம். குதிரை மணலில் புரண்டு உடல் அசதியை போக்கிக் கொள்ளும். ரதத்தில் கட்டப்படும். குதிரைகளுக்கு சாரதியின் மனதை புரிந்து கொள்ளும் சக்தி உண்டு. அரபிக் குதிரைகள் என்று உயர்வாகச் சொல்கிறோமே தவிர நம் நாட்டு குதிரைகளுக்கு அறிவு நிறைய உண்டு.
தெய்வாம்சம் உண்டு. புத்திர காமேஷ்டி யாகத்தின் போது தசரத பத்தினிகள் குதிரைகளை வழிபட்டார்கள். குதிரை வாங்குவதற்காக கொடுக்கப்பட்ட அரசாங்க பணத்தில்தான் திருப்பெருந்துறையில் கோவில் கட்டினார் மணிவாசக பெருமான். தஞ்சை பெரிய கோவிலில் ரத அமைப்பு கொண்ட முருகன் கோவிலில் குதிரையின் பாய்ச்சலை தத்ரூபமாக காட்டியிருக்கிறான் சிற்பி. கடிவாள கயிற்றின் முறுக்கு கூட தத்ரூபமாக இருக்கும் என்று பெரியவா சொல்ல சொல்ல பேராசிரியர்கள் பிரமித்து நின்றார்கள். விலங்கியல், தொல்லியல், புராணம் ஒன்றை கூட விட்டு வைக்கவில்லையே மகா பெரியவா என்று பரவசத்துடன் கூறினார் ஒரு பேராசிரியர். என்ன ஞாபக சக்தி, என்ன கோர்வை! நாமெல்லாம் பேருக்குத்தான் ஆசிரியர், பெரியவாதான் பேராசிரியர். அது நாம் பெற்ற பேரு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.